பிரபல நாடக எழுத்தாளர் பெர்னாட்ஷா அவரோட ஒர்க்கை சின்சியராக பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அதாவது எழுதிக்கிட்டு இருக்காரு. அப்படி எழுதிக்கிட்டு இருக்கும்போது அவரை மீட் பண்ண ஒருத்தர் வராருங்க. அதாவது பெர்னாட்ஷா கிட்ட இருந்து ஏதோ ஒரு ஹெல்ப் தேவைப்படும் போல, அதனால அவர் பார்க்க வந்திருக்காரு. பார்க்க வந்தவர் சும்மா இல்லாமல் பெர்னாட்ஷாவை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காருங்க. அதாவது பெர்னாட்ஷா, நீங்கள் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கீங்க, ரொம்ப உங்கள் முகம் அழகாக இருக்குது, அது மட்டுமா உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் அதை விட சூப்பராக இருக்குது, உங்களோட பல்வரிசையே ரொம்ப அழகாக இருக்குது, உங்கள் பற்கள் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு ரொம்ப புகழ்ந்து தள்ளுறாருங்க. இதை கேட்டு சலிச்சு போன பெர்னாட்ஷா அவர் வாயில் பல் செட் மாட்டியிருப்பாங்க போல. உடனே அந்த பல் செட்டை கழட்டி டேபிள் மேலே வச்சு, நீங்கள் இந்த அழகான பற்கள் கூட பேசிகிட்டு இருங்க, எனக்கு முக்கியமான ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாருங்க. அதாவது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, புகழ்ச்சிக்கு இணங்காமல் அவரோட ஒர்க்கை கரெக்டாக பார்த்தாரோ அதே மாதிரி நம்மளும் மற்றவங்க நம்மளை புகழும்போது, அதாவது உண்மையாக புகழ்ந்தா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதுவே நாடகமாக இருந்தால் அவங்களோட தேவை கருதி நம்மளை புகழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஃபேவர் பண்ணணும் அப்படின்னா புகழ்ந்து பேசுவாங்க. சில பேர் புகழ்ச்சி, அதாவது புகழ்ந்து பேசுகிறத கை வந்த கலையாக வச்சுருப்பாங்க. அதாவது ஐஸ் வைக்கிறதுக்கு பேர். சில பேர் அதை கரெக்டாக பண்ணுவாங்க. அப்படி பேசும்போது நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும், அந்த புகழ்ச்சிக்கு இணங்கக்கூடாது அப்படின்றத பெர்னாட்ஷா நடந்துக்கிட்டதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கருத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.